கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்ப வாங்க, இந்த ஆஃபியத் உங்களுக்கு விளங்கும். இந்த ஆஃபியத் உலகத்தோடு மட்டுமல்ல, மௌத்தாகின மனுஷனோடு கூட சம்பந்தப்பட்டது. பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்ல எண்பத்தி ஐந்து அல்லது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசாவுக்காக தொழுகை நடத்துகிற போது அந்த ஜனாசாவுக்காக ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை என்று கேட்டால், அல்லாஹும்மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த ஜனாசாவுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்ஹு இந்த ஜனாசாவுக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, வஆஃபிஹி அந்த ஜனாசாவுக்கு நீ ஆஃபியத்தை கொடுப்பாயாக. ஜனாசாவுக்கு எதுக்கு தோழர்களே ஆஃபியத்து? ஜனாசா பாவ மன்னிப்பு சரி, அல்லாஹ்ட அருள் சரி, ரஹ்மத்து சரி, கருணை காட்டு என்பது சரி, பாவத்தை கழுகி விடு என்பது சரி, கிழக்குக்கும் மேற்குக்கும் அவர்களுக்கு பாவத்தை தூரமாக்கிடு என்று பிரார்த்தனை செய்வது என்பது சரி, மௌத்தாகி போன உறவுகளுக்காக வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் அவங்களுக்கு மௌத்தாகினவர்களுக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, மௌத்தாகியவர்களுக்கு ஆஃபியத் என்பது, ஆரோக்கியம் என்பது என்ன தெரியுமா? கபருல கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, நெருடல் இல்லாத வாழ்க்கை, கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சிறந்த பதிலை சொல்லுகிற வாழ்க்கை, விசாலமான கபருடைய வாழ்க்கை, வேதனையற்ற வாழ்க்கை, மன ரீதியான உடல் ரீதியான துன்ப துயரம் அற்ற வாழ்வை யா அல்லாஹ் அந்த ஜனாசாவுக்கு கொடுத்துடு யா அல்லாஹ் என்று கேட்கிற பிரார்த்தனையைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஜனாசா தொழுகையிலும் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு, அவங்களோட பாவத்தை மன்னித்துடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்தார்.